தெரிஞ்சுதான் ஏற்றுக்கிட்ட. இருந்தாலுமே வந்து உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதனால நான் அதை யோசிச்சு நான் உனக்கு சொல்கிறேன்.
அதை பண்ணு இதை பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு, வா இதை பண்ணுது
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணா வருவியா?
தேவையில்லாத பேசிட்டு போட்டேன். எந்திரிச்சு போகல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திசரோ. இன்றைக்கி வந்து மாமா வெளியே போகலான்னு சொல்லி கிளம்ப சொன்னார். நான் கிளம்பிட்டேன். அவர் வந்து வெளியே போயிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் இந்த பூ வச்சுருக்கேன்ல, அதனால் வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்லி போயிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ராங்க் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் சொல்லலை, நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் வந்து மொபைல் அவருக்கு தெரியாமல் நான் வந்து மறைச்சி வைக்கணும். எங்கே அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ வந்து ஃபோனை வந்து இதில் ஏதோ ஒரு இடத்துல தான் வந்து நம்ம மறைச்சி வைக்க போகிறோம். ஸோ ஃபோனை மறைச்சி வச்சுட்டு நம்ம ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கலாம். ஸோ நான் என்ன ப்ராங்க்குன்னு சொல்லவே இல்லை, ஒன்றும் இல்லை. மாமாவுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ அவர் வந்து அவரோட ரியாக்ஷன், அவரோட சந்தோஷம் இதில் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுதான் ப்ராங்க், வேறு எதுவுமே கிடையாது. இது எப்படி போகுதுன்னு தெரில, மொக்கையாக போக போதா எப்படி போக போகுதுன்னு தெரில. என்னோடய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போதா, அவரோட எப்படி இருக்குன்னு தெரிய போ தெரில. ஓகே, போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். இப்போ ஃபோனை வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம கம்முன்னு உட்காந்துக்கலாம். நான் உட்காந்துக்கிறேன் கேஷுவலாக கிளம்புன மாதிரி. ஓகேங்களா?
ஹலோ, இந்தா மல்லிப்பூ வச்சுட்டு கிளம்பு.
என்ன நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
வச்சுக்கோ, ஏன் வைக்க மாட்டியா?
அந்த அக்கா நிறைய கொடுத்துருச்சா உங்களுக்கு?
ஆமாம், தலை நிறைய வச்சுட்டு ஜம்முன்னு வா.
சரி, ஓகே ஓகே. இதை அப்படியே உள்ளே வைங்க.
கிளம்பு, வைக்க வைக்க வைக்கிறது வச்சுட்டு கிளம்புனா சரி.
இருங்க, போகிறப்ப வச்சுட்டா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமில்லக்கா போகிறதுக்கு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே உள்ளே வச்சுருங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க.
ஆ ஆ சரி.
வச்சுருங்க, உள்ளே வச்சுருங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே.
ம்
உட்காரு
வெயில் வெளியே ஓவர் சொல்லுவான். அது இந்த மந்த்துக்கு இவ்வளோ வெயிலுங்கிறது என்னைக்கு நான் பார்த்ததில்ல.
மாமா. நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஏன் எனக்கு நீ என்னமோ சொன்ன, நான் என்னன்னு தெரியா கேட்கல. என்ன கேட் என்ன சொன்ன?
அட நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்கிற, அது உண்மையாலுமே உனக்கு காது கேட்கலையா?
சத்தியமாக கேட்கல. திடீர்னு நீ இப்போ கட்டின பொண்டாட்டி நீயே புருஷன் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு கேட்டா பொண்டாட்டி யாராவது புருஷன் கிட்ட சொல்லுவாங்களா?
ம் இல்லை, உனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கும்ல இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு, அதனால நான் சொல்கிறேன்.
சத்தியமாக அந்த மாதிரி ஆசைலாம் எனக்கு என்னைக்கு வந்ததில்லை. சரியா?
முழிக்கிறான் பாரு, முழிக்கிறான் பாரு.
நீ ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீன்னு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே. இல்லை மாமா, சொல்லி கொடுக்கறதுக்கு
உன்னை யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா இல்லை நீயே உனக்கா தோணுச்சா? ஏன் இப்படி பேசுகிற திடீர்னு தன்னை போல தன்னை போல அப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னா?
தன்னை போல இல்லை, உனக்கு ஒரு பொண்ணு ஒன்று பார்த்து வச்சுருக்கேன், அதனால் நீ உன்னோட சம்மதம் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட ஃபோட்டோ காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன்.
ஏ நீ பேசுறது ஒரு பைத்தியத்தனமாக இருக்குது. அதாவது பொண்டாட்டி இருக்கிறப்ப இன்னொரு புருஷன் எப்படி இன்னொரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லு? செட் ஆகாது. நீ எது தன்னை போல பேசுகிற? சரி பரவாயில்ல விடு, கிளம்புறா இருந்தால் கிளம்பு. எதுக்கு என்ன என்ன பேசுகிற எனக்கு ஒன்றும் புரியல. தன்னை போல
ஏ நான் தன்னை போல பேச கிடையாது, நான் சொல்கிறேன் எந்த பொண்டாட்டினாச்சும் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாளா?
அதுதான் எனக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. அது எப்படி தன்னை போல அந்த எந்த பொண்டாட்டி புருஷன்கிட்ட அப்படி சொல்ல மாட்டேன். நீ சொல்றியே எனக்கு அது என்னடா என்னடா திடீர்னு சொல்ற, என்னால் நம்ப முடியல.
இல்லை மாமா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா உனக்கு சின்ன வயசு, எனக்கு வயசு ஆயிடுச்சு, அதான் வயசு உன்னை விட அதிகம்.
அதாவது ஒரு நம்ப முடியாத மாதிரி. சரி
அது இல்லாமல் வந்து நீ வந்து ரெண்டு குழந்தை இருக்கு, என்னை ஏற்றுக்கிட்ட, இருந்தாலுமே தெரிஞ்சுதான் ஏற்றுக்கிட்ட, இருந்தாலுமே வந்து உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதனால் நான் அதை யோசித்து நான் உனக்கு சொல்கிறேன், வேற எதுவும் கிடையாது.
ஓகே, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
அதாவது இல்லை நானும் வாண்டடாக தான் சொல்கிறேன்.
இல்லையே எனக்கு இந்த லைஃப் நல்லா தான் இல்லை சொல்கிறது நீ சரி ஓகே, உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீ சொல்கிறது கரெக்டாக நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு இப்போ லைஃப் நல்லா தானே போயிட்டு இருக்கு, நீ இதுக்கு வேற அதுக்கு இன்னொரு பொண்டாட்டி?
இருந்தாலும் நான் யோசிக்கிறேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேனோ, இவர் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டனோ அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன்.
ஏன் அது இப்போ யோசிக்கிறது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குன்னே யோசிச்சிருக்கலாமே.
அப்போ ஒரு வேகத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் போக போக தானே வாழ்க்கை போக போக தான் எனக்கு தோணுது. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்களே, அவன் சின்ன பையன், அவன் பாவம், அவனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் சரி ஏன் நம்மளே வந்து அவரோட வாழ்க்கையில் வந்து அழகாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடலாம்,
விளக்கு இல்லை நானே விளக்கே தெரியும்.
விளக்கு
அதில் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணை கையால் விளக்கேற்றிருக்கோன்னு
இருந்தாலுமே இந்த வீட்டுக்குன்னு இன்னொரு, அதாவது என்ன விட்டுருங்க, இன்னொரு அழகான மருமக வரணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் உனக்கு ஒரு பொண்ணு ஒன்று பார்த்து வச்சிருக்கிறேன், நீ என்ன சொல்கிற?
இல்லை எனக்கு நீ வந்து சொல்கிறது இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல. ஏதோ கிண்டல் பண்ணுற மாதிரி கலாய்க்கிற மாதிரி இருக்குது.
நடிக்கிறான் பாரு, நடிக்கிறான் பாரு. ஏன் உன் மனசுல அப்படி ஒரு ஆசையே இல்லையா?
இல்லை எனக்கு ஆசை இல்லை இந்த மாதிரி. அதனால எனக்கு கொஞ்சம் என்னடா திடீர்னு கேட்டோன்னே எனக்கு பதறிடுச்சு. என்னடா திடீர்னு இப்படி சொல்கிறாளே, விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு ஃபஸ்ட் நினச்சேன். ஆனால் இவ்வளோ நேரம் நீ இப்படி பேசுகிறப்ப என்னால் நம்ப முடியல.
நீ வந்து அப்படி இல்லை, உனக்கு ஏன் பதறிச்சுன்னா, அடடா நம்ம நினச்சிட்டு இருந்து இவ சொல்லிட்டாளே அப்படிங்கிற ஒரு இதில் நீ சொல்லியிருக்க. என்ன அந்த பக்கம் மொன மொனிட்டு கிடக்குற?
சத்தியமா ஒண்ணும் பண்ணல. ஏன் இப்படி சொல்றேன்னு எனக்கு யோசிக்கிறேன், என்னடா அப்படின்னு யோசிச்சேன்.
இங்கே வேறு நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல கிடையாது, சீரியஸாக சொல்லிட்டு இருக்கிறேன். நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க ஈ அப்படின்ட்டு இருக்காத, நான் சீரியஸாக சொல்கிறேன்.
எனக்கு இந்த நேரத்துல சிரிக்கிறதா ஃபீல் பண்றதானே எனக்கு தெரியல. ஏன்னா நீ வந்து லூசு பிடிச்சிக்கிட்டா இல்லை மென்டல் தனமா இல்லை மென்டல் தனமா பேசுறியா?
லூசு பிடிச்சிக்கிச்சா? என்னை பார்த்தா லூசு மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை நீ தெளிவாக தான் பேசுற, எனக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் திடீர்னு வந்து கட்டின பொண்டாட்டி புருஷன் கிட்ட இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னோன்னே எனக்கு
டேய் சந்தோஷப்ப
சந்தோஷப்படுறேன் படுறேன் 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 கடவுளே படுறேன்.
ஆ உனக்கு சந்தோஷம் தானே?
இல்லை இல்லை அதாவது நீ சொன்னதுக்காக சந்தோஷப்படுறேன்.
சும்மா
சத்தியமாக சொல்கிறேன் சகோ, உண்மையை சொல்கிறேன், மனசாட்சிக்கு பொதுவாக சொல்கிறேன்.
ஆ சொல்லு. ஆ சொல்லு.
என்னை வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு துளி கூட ஆசை கிடையாது, சத்தியமாக கிடையாது.
உனக்கா? ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு ஆசை வந்ததில்லை. அதாவது உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு யோசித்தேன்.
ம் ம்
அதே மாதிரி உன்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ வரைக்கும் சரி, இனிமேலும் சரி, இனிமேல் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற சுத்தமாக ஆசையும் எனக்கு வந்ததே கிடையாது. விளையாட்டை கூட வந்தது கிடையாது.
ஏய் உனக்கு வரட்டும் வராம போகட்டும்.
இல்லை அதுக்கு சொல்றது
நான் என்ன சொல்றேன்னா உனக்கு வரட்டும் வராம போகட்டும். நான் என்ன சொல்றேன், உனக்கு ஒரு வாழ்க்கை, உனக்கு ஒரு ஃபியூச்சர், உனக்கு ஒரு குழந்தை, உனக்கு இல்ல உனக்கு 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 உனக்குன்னு உனக்குன்னு உனக்கு வேணுமில்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
சரோ இருக்கு. ஆடாடாடா புரியுது புரியுது புரியுது. அதாவது நீ எனக்காக சரோ, நீ எனக்காக சொல்ற எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு தான் வந்து உன்னை விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் நினச்சி பார்த்தாலே எனக்கு அப்படியே இங்கே வரு அப்படியே எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்குது.
அடிக்கிறேன்.
அதாவது இது ஒரு தப்புன்னு நான் நினைக்கல, ஆனால் இருந்தாலும் இது ஒரு தப்பான விஷயம் மாதிரி தோணுது. இரு
என்ன ஏண்டா அவன் அவன் வந்து நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தெரியுதா உனக்கு பொண்டாட்டி நானு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற, நீ ஏன்டா வேண்டாங்கிறதா? சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே நீ.
எனக்கு இப்போ வரைக்கும் அந்த நினப்பு வரல. ஆனால் இவ்வளோ சொல்கிறப்போ எனக்கு உனக்காக உனக்காக பண்ணலாமா?
இங்க வந்துருச்சு. சொல்லு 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 சொல்லு.
இல்லை கேட்குற, அதாவது என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டவ நீ. அப்போ எனக்காக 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 நீ எல்லாமே நீ பண்ணுற எல்லா விஷயம் இது வரைக்கும் அப்படி தான் பண்ணியிருக்க.
ம் ம்
தப்பாக போனது கிடையாது. நீ செஞ்ச விஷயம் எனக்காக செஞ்சது எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
இந்த விஷயம் தப்பாக போகாதுன்னு எனக்கு அப்படி தோணுது. அதாவது நீ சொல்கிற முடிவு எனக்கு கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு.
அதைத்தான் நானும் சொல்றேன். அதான் அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஏன்னா நான் யோசிக்கல அந்த விஷயத்த.
தப்பு.
அப்போ நீ யோசிக்கிறப்ப அந்த விஷயம் கரெக்டாக இருக்கும், நான் யோசிச்சா அது தப்பாக போகும்.
ம் ம் ம்
அதனால நீ இவ்வளோ சொல்கிறனால நான் சரின்னு மனசு தோணல. இருந்தாலும் ஏதோ சொல்கிறதுக்கு முடியல. சரி பரவாயில்ல, ஏதோ நீ சொல்கிறதுக்காக.
நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, சும்மா காமெடிக்காகவும் சொல்ல, இங்கே பாரு ஜோ ஜோக்குக்காகவும் சொல்லலை.
சரி ஓகே ஓகே
Very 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 seriously நான் சொல்கிறேன்.
புரியுது சரோ, எனக்கு கண்டிப்பாக புரியுது. நீ எனக்காக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணுற இந்த விஷயம் நீ எனக்காக பண்ணுறேன்னு எனக்கு நல்லா புரியுது.
ம்
எனக்காக இல்லாட்டினாலும் உன்னோட ஆசைக்காக நான் வந்து சரின்னு ஒத்துக்கலாம்னு மனசு தோணுது. இப்போ திடீர்னு தோணுது.
என்னோட ஆசைக்காக.
ஆமாம், இப்போ திடீர்னு இந்த செகண்ட்.
இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட ஆசைக்காக அந்த பொண்ணை நீ ஜா சந்தோஷமா வச்சுக்குவ, இன்னொரு குழந்தையும் பெற்றுக்குவ.
இல்லை, அதெல்லாம் நீ சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணிக்கிற.
இல்லை, இப்போ என்னோட ஆசை, என்னோட ஆசைக்காக கல்யாணம் பண்ணிக்கிற, ஓகே. அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு கூட ஜாலியாக இருந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு நான் என்னோட ஆசைக்காக எல்லாமே என்னோட ஆசைக்காகவே நிற்பியா? நீ எல்லாமே பண்ணுவியா?
நீ வந்து உன்னோட ஆசைக்காகத்தான் எனக்காக இந்த வே வேலையை செய்கிறேன் பண்ணுறேங்கிற, பண்ணு, வேணான்னு சொல்ல.
ம்.
இவ்வளோ பெரிய வேலையை நீ பண்ணுறேங்கிறத எனக்கு என்னால் நம்பவே முடியல.
இவ்வளோ பெரிய என்ன வேலை இருக்குது?
அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையெல்லாம்
ஏ, இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் கிடையாது. பொண்ணை பா காட்டுற, நீ பார்க்குற, ஓகேனா நீ எல்லாமே பண்ண போற, எல்லா செலவும் நீ பண்ண போற.
இல்லை, அது அது உனக்கு கஷ்டம். அதாவது எல்லா குடும்பத்தை நீ குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருந்த, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் நீ எப்படி கஷ்டப்பட்ட, பசங்களை அம்மாவை என்ன எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க. எல்லாமே உனக்கு ஒரு வேலை தான்.
ம் ம்
இந்த வேலையை விட்டு அந்த வேலையை வீடியோ எடுக்கிறதுலேருந்து நிறைய எல்லாமே நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை நீ செஞ்சுக்கிட்டே தான் இருக்க. உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் நான் என்றைக்குமே நான் இருந்திருக்கேன்.
ம் ஆ
நீ ஏன் அந்த வேலையை செய்ய, நீ இங்கேயே அதை போய் பண்ணு அப்படின்னு நான் உன்னை வந்து பிரிச்சு விட்டது கிடையாது.
ம்.
அதனால இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கு நான் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துலேயும் உனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு வேலை செய்யலாம் அப்படிங்கிறத மனசில் தோணுது.
என்ன ஹெல்ப்புன்னா வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதுக்காக சொல்கிறேன்.
நானே பார்த்து எல்லாம் முடிச்சு கொடுக்குறேன் சொல்கிறேன்.
இல்லை, அதாவது நீ நீ கஷ் இந்த இவ்வளோ வேலையில் நீ போய் ஒரு பொண்ணை புதுசாக தேடி அந்த பொண்ணு எனக்கு மேட்ச் ஆகுமா செட் ஆகுமான்னு பார்த்து அது அது உனக்கு நிறைய வேலை.
நீ என்ன
ஏதோ எனக்கு ஏதோ ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு வைவேன், சும்மா ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு ஆ நல்லா இருப்பா சூப்பர் அப்படியே மனசில் எனக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோ.
இங்கே பாரு, நீ வந்து இந்த பாரு, நீ வந்து தலையை சுற்றி காதை தொடாத.
அந்த பொண்ணு நீ
உனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, உனக்கு இங்கேயே பொண்ணு பார்த்து வச்சிருக்க, அதுதானே நீ சொல்கிற?
இல்லை அப்படி சொல்லலை, இல்லை அப்படி சொல்ல சொல்ல எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல.
அதைத்தானே நீ சொல்கிற,
பட் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணை வேணா நீ கேட்டு பார்க்குறியா, அப்ரோச் பண்ணுறியா?
அதைத்தான் நானும் கேட்குறேன். நீயே பார்த்து வச்சிருக்க தானே சொல்கிற.
இல்லை, நான் நீ இப்போ நீ சொன்னதுக்காக உடனே யோசிச்சேன். எனக்கு அது வரைக்கும் ஞாபகமே இல்லை. சொன்னோடனே டக்குன்னு மனசில் தோணுச்சு, ஒருவேளை அந்த பொண்ணு சரி சொல்லி பார்ப்பேன் அப்படின்னு. ஏன்னா உனக்கு ஒரு தேடுதல் தேடுதல் கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம், நானே தேடி உனக்கு கொடுத்துட்றேன்.
ஓ, அதாவது நீ ரொம்ப ஓவர் சீன் போடாத. அதாவது நீயே பார்த்து வச்சுட்ட, எனக்கு என்ன அந்த டாபிக் வரும் அப்போவே நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுலாம் அப்படின்னு இப்போ இன்னைக்கு கரெக்டாக அந்த டாபிக் வந்துருச்சு. சைடில் வந்து சிந்து பாடுற பொண்ணு பார்த்தாச்சு, அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்படித்தானே?
அப்படி இல்லை, இல்லை இல்லை அப்படி இல்லை, இல்லை ஒரு இல்லை வலிச்சு இப்படி இல்லை சார், எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சேன்.
என்ன என்ன
அந்த மாதிரி தோணல, பட் நினப்பு இருந்தது. அதனால சரி அந்த பொண்ணை காமிச்சிட்டோம்னா உனக்கு ஒரு வேலை மிச்சமாகும். டக்கு டேரெக்டாக நீ அந்த பொண்ணை போயிட்டு இப்படி எனக்கு அவருக்கு உங்களை பிடிச்சிருக்காமா அப்படின்னு நீ சொல்லுவேல, அதுக்காக சொன்னேன்.
ஏய், ஓவரா நீ பேசாத, ஓவரா இது சீன் போடாத சரியா?
சரி ஓகே.
நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், நீ இத்தனை விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற. என்ன உன் ஆசைக்காக உன் ஆசைக்காக உன் ஆசைக்காக நீ இத்தனை சொல்லணும்னு இங்கே ஒன்று கதையெல்லாம் சொல்ல வேணாம். நீ அப்படா பார்த்து வச்சிருக்கிற அப்படித்தானே?
இதுக்குத்தான் இதுக்கு இதுக்குத்தான் வந்து இதுக்குத்தான் வந்து நான் வந்து என் மனசில் படுறது நான் உங்ககிட்ட சொல்கிறது இல்லை. ஓப்பனாக சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனை தான். நீ இவ்வளோ கேட்ட எனக்காக எனக்காக என்ன ஓப்பனாக பேசினா அதுக்காக நான் ஒரு விஷயத்த சொல்லலான்னு சொன்னேன். இந்த பொண்ணு ஓகே, எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நீ போய் பேசு அப்படின்னு. உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நீ உடனே நீ தப்பாக நினைக்கிற. அதுதான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டம்.
தப்பா நினைக்கிறேனா? இங்க பாரு, எதுக்கு இந்த சீன் போறேன்னா தப்பா நினைக்கிறேனா? நான் தப்பா நினைக்கிறேன்னா ஏன்ட்ட நான் வந்து நீ எல்லாம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க நான் சொல்றேன், நான் வந்து தப்பா நினைக்கிறேனா?
மனசு நான் வேற பொண்ணை நினைக்கல. ஆனால் நீ வந்து அந்த பொண்ணை நினைச்சேன்னு நான் சொன்னதுக்கு வந்து நீ இப்படி தப்பாக என்னை வந்து நினச்சிட்டியா?
உருட்டு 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 உருட்டு, சரியா?
அதனால முடியல,
உருட்டு, நிறையா உருட்டு. இன்னும் என்ன நம்ம உருட்டணுமோ உருட்டு.
வேணாம். இந்த வே அதுக்கு தான் சொன்னேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருந்தேன்.
இங்கே வாரு, இப்போ நீ என்ன இப்போ என்ன சொல்கிற?
வேற ஒரு பொண்ணு நான் நினைக்கவே இல்லை.
அந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிப்பே மாட்டியா?
என்ன எனக்கு ஒரு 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 செகண்ட் யோசிக்கிறேன்.
யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டு போற அப்படித்தானே?
சரி பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் ஓகே, உனக்காக, உன்னோட சந்தோஷத்துக்காக, உன் சந்தோஷத்துக்கு.
அப்போனா இவ்வளோ நாளா மானங்கட்ட போட.
ஏடி உன் சந்தோஷத்துக்காக தான் நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அதுக்கே நீ காரி துப்புன?
இவ்வளோ நாளாக வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க ஒரு எண்ணத்துல தான் நீ வந்து இவ்வளோ நாளாக வந்து எங்கள் கூட இருந்திருக்கிற அப்படித்தானே?
இல்லை இவ்வளோ நாளா இல்லை, நீ கேட்டதுக்காக சொன்ன சரோ சரோ நீ கேட்டதுக்காக சொன்ன சரோ.
இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு எங்கள் அத்தை வரட்டும், இன்னைக்கு எங்கள் அத்தை வரட்டும், உங்கள் மகன் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிறத நான் சும்மா இது விளையாட்டுக்கு தான் நான் பேசினேன். உங்கள் மகன் வந்து உண்மையை சொல்லிட்டு அப்படி உங்கள் மையன் பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து வச்சிருக்கிற அப்படிங்களாம்மா. நீங்கள் என்ன பார்த்து என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நீங்கள் முடிவு எடுத்து விடுங்க. நான் இதுக்காக எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் அம்மாட்ட வந்து சொல்லத்தான் போகிறேன்.
தலை வலி சொல்ல உங்களோட நீ கே கேட்டேங்கிறதுக்காகத்தான் நான் அப்படி சொன்னேன்.
என்னடா தலைவலி? நான் கேட்டா நான் நான் சொல்லுவேன்டா, நான் ஆயிரம் சொல்லுவேன்.
எனக்கு அந்த நினைப்பே இல்லை.
நீ உத்தமனா இருக்கணும். அதை விட்டு போட்டு நீ ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கிற அப்படிங்கிற.
நான் இப்போ வரைக்கும் அதாவது இப்போ வரைக்கும் நான் உத்தமன் தான், இனிமேலும் உத்தமன் தான். நீ கேட்டதுக்காக மட்டும்தான் சொன்னேன். நீ கேட்டிருந்து கேட்காம இருந்திருந்து வச்சுக்கோ, நான் சொல்லியிருக்கவே மாட்டேன்.
ஆ அப்படின்னா எனக்கு உண்மை தெரிஞ்சிருக்காது. அதாவது உன் நீ என்ன நினைச்சிருக்க, உன் மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிருக்காது.
மாட்டிக்கினேன் இல்லை அப்படி சொல்ல.
ஆ மாட்டிக்கிட்டியா? ஏய் களவாணி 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 மாட்டிக்கிட்டியாடா?
கடவுளே, ரொம்ப டயர்டாக இருக்கு சார். ஒரு டீ ஒரு டீ வைக்கிறியா?
என்ன காட்டிட்டு இருக்கான்.
ஒரு டீ
நான் இங்க என்ன பேசிட்டு இருக்கிறேன்?
டீ டீ ஐயோ
என்ன பேசிட்டு இருக்கிறேன்? என்ன பேசிட்டு இருக்கிறேன்? உனக்கு இந்த முடி இருந்தாதான் அந்த சீன் போடுற நீ.
சோழி முடிச்சு சோழி முடிச்சு மொட்டை அடிச்சு விட்டுறியா?
ஆ? ஆ? ஆ?
எவ்வளோ பார்க்க மாட்டா, எவ்வளோ பார்க்க மாட்டா.
மொட்டை அடிச்ச முடி வளர்ந்துரும் எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்புறம் என்ன என்ன பண்ண போற?
உன் மூஞ்சில மார்க் போட்டு விட போறேன்.
மார்க்கு அது கொஞ்சம் அழகாக போட்டு விட்டேன்னா பரவாயில்ல.
ஒரு நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், சும்மா இப்போ பிடிச்சி காமெடி பண்ணிட்டுனா எனக்கு கடுப்பு மசாலா ஆயிரும்.
சரி ஓகே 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 விடு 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 இப்போ விடு. இப்போ என்ன, நீ வந்து சும்மா விளையாட்டு தான் சொன்ன, கல்யாணம் பண்ணி வைக்கிற அப்படிங்கிறதெல்லாம் சும்மா விளையாட்டு சொன்னதுதான்.
விளையாட்டுக்குள்ள சொல்ல கிடையாது.
அப்புறம் சீரியஸாக சொல்லியிருந்தா இப்போ நானும் சீரியஸாக ஒரு பொண்ணை சொன்னேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி சொன்னேன்.
அத அதுதான் அப்புறம் உன் மனசுல விளையாண்டு ஓடிட்டு இருந்திருக்கு.
அப்புறம் ஆமாடி அப்படி தான் ஓடிட்டு இருக்குது. சும்மா வாவரேனமா எனக்கு வா ஒரு தரம் சும்மா நானும் எவ்வளோ நேரம் சும்மா போகிறேன். சரி விளையாட்டே கேட்குறேன் ஓகேன்னு வச்சு சீரியஸாக கேட்குறேன், அதுக்கு ஆமாங்கிற. அப்புறம் என்னை பற்றி இதாட்டு இருக்குதா? மனசில் பட்டது வந்து ஒரு பார்ட்னர் கிட்ட சொல்கிறதுக்கு தான் கூட வச்சிருக்கிறாங்க ஒரு பார்ட்னர்னு. வேற கிட்ட இப்போ சொல்ல முடியும்.
சரிடா, யார் அந்த பொண்ணு சொல்லு, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். போ போ போய் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கல, போ அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வா. மல்லிகைப்பூ வச்சு மாலையும் வாங்கிட்டு வந்து சேர கையோட மாலையும் போட்டு போ. எந்த நாளாக இருந்தா என்ன, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். போ போ, அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வா, போ போ. இதை விட இந்த எந்த பொண்டாட்டி இப்படி சொல்ல போகிறா? போ கூட்டிகிட்டு வா, போ போ.
இரு இரு, சும்மா எடுத்தங்க ஒருத்தர்னா ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. நான் செய்யற ஒரு நாள்
சரி, இந்த பிள்ளைக்கு ஃபோன் போடு, அந்த பிள்ளைக்கு ஃபோன் போடு. இந்த பிள்ளை என்ன சொல்லுது நான் கேட்கணும். அந்த பிள்ளைக்கு ஃபோன் போடு, ஃபோன் போடு.
நம்பர் இல்லை, இந்த புள்ள நம்பர் இல்லை எனக்கு இருந்தால் தானே, இந்த பிள்ளைன்னு இருந்தால் தானே நம்பர் இல்லை.
ஏடா இப்போ இருக்கிற பசங்களாம் பேசுகிறானுங்களே இல்லை, முதல்ல ஃபோன் நம்பர் தான் வாங்குறாங்க. நீ ஃபோன் நம்பர் இல்லைன்னு சொல்கிற, யார்கிட்ட நீ பூ சுற்றுற?
நிஜமாக ஃபோன் நம்பர் இல்லை, ஃபோனே இல்லை.
ஆ சரி, அந்த பிள்ளை எந்த ஊரு போய் நீ போய் அந்த பிள்ளைய போய் கூட்டிகிட்டு போ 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 போய் கூட்டிகிட்டு போ.
ஊ ஊரெல்லாம் சொல்ல முடியாது, ஊரெல்லாம் பக்கத்து கடையெல்லாம் தூரம், அதெல்லாம் தூரம், அதெல்லாம் ஆகாது, செட் ஆகாது. ஃபோன் கிடையாது, அது வெளியூர் சரியா, வந்து அது ஆகாது. நீ இப்போ வந்து சீரியஸாக சொன்னதுக்காக நான் சொன்னேன்.
ம்
நீ பண்ணுற ஐடியாலாம் கிடையாது. கம்முன்னு விட்டு வேலையை பார்த்துட்டு நீ போய் இது பண்ணு, நான் கிளம்புறேன்.
எங்கே கிளம்புற? கிளம்பு, அதைத்தான் கிளம்பு சொல்கிற. போ, அந்த பிள்ளைய போய் கூட்டிகிட்டு போ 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 போ
இப்போ என்ன பண்ணணுங்கிற?
போய் கூட்டிகிட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வேணாம், நானே பண்ணிக்கிறேன்,
போ சேஞ்ச் போ, கல்யாணம் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போ. ஆரத்தி எடுக்கிறேன் போ போ.
நானே பண்ணிக்கிறேன்ட்டேன்.
அதுதான் சொல்கிறேன் போ.
இங்கே வரமாட்டேன். எதுக்கு எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்களோட வந்து சண்டை கட்டிட்டு இருக்கிறது? உனக்கு ஒரு விளக்கு ஒன்றும் விளக்க நான் கூட்டிகிட்டு போய் எங்கேயாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே நான் ஒரு வீடை பார்த்து அங்கேயே வந்து விளக்கேற்றி அங்கேயே நான் செட்டில் பண்ணிக்கிறேன்.
ஏன் இங்கே வந்து விளக்கேற்ற வேணாமா?
இங்கே வேண்டவே வேண்டாம், விட்டுரு.
சரி போ, எந்திரி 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 எந்திரி, கிளம்பு கிளம்பு எந்திரி, போ போ.
கிளம்பு. இதெல்லாம் மனுஷன் இருப்பானா? சே,
ஏய்
ஏன்
அப்போ நாங்களாம் மனுஷனா தெரியல உனக்கு?
நீ தான் என்ன போச்சேன்ன?
மனுஷன் இருப்பானான்னு நீ வாட்டுக்கு போற?
நீ தான் போய் கூட்டிட்டு வா, அப்படியே எடுத்து கூட்டிட்டு ஓடு அப்படின்னா நான் கிளம்பிட்டேன்.
அப்போ வந்து உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை, அப்படிதானே ஆக மொத்தத்தில்? நானே விளையாட்டுக்கு சொல்லியிருந்தா நீ ஐயோ அப்படிலாம் வேணாம் சரோ, அப்படிலாம் எனக்கு வேணாம் அப்படின்லாம் நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல விட்டு போட்டு எப்படா இவ சொல்லுவா, எப்படா நம்ம இதை வந்து கா நம்ம நம்மளோட விஷயத்த மேட்ரு ஓப்பன் பண்ணி விடலான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்ற, அப்படித்தானே? அப்படித்தானே?
உன்னை நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு தெரியல, போட்டு பொழந்து கட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதை வாயை மூடிட்டு இருந்து நீயா தான் ஆரம்பிச்ச இந்த பிரச்சனையை, தேவையில்லாத நீயா தான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறேனே.
இல்லை, நான் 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 சரி சொல்கிறேன். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஸ்ட்ராங்காக வந்து நின்றுக்கணும். அதை விட்டு போட்டு நீ வந்து சரி அப்படியே நான் அந்த பொ நான் ஒரு பொண்ணு, எனக்கு ஒரு பொண்ணு பழக்கம் இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ எதுக்கு சொல்கிற? நான் சொல்கிறேன், நான் ஆயிரம் சொல்லுவேன், அதெல்லாம் முடியாது. நீ அடித்து பேசியிருக்கணுமில்ல. அப்போ உனக்கு ஒரு ஆசை இருக்குதுல்ல மனசில்?
என்ன எனக்கு தலையே வெடிக்குது, தயவு செய்து கம்முன்னு விட்டுரு இந்த பேச்சை. நீ கேட்டதுக்காக சொன்னேன்.
தலை வெடிக்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலை, சரியா? நான் பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்னால் அவ்வளோதான். ரெண்டே வயசில் முடிச்சிருக்கலாம். வேணும் வேணாம், இல்லைன்னா உன எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வாட்டுக்கு இங்கேயே இருக்க முடிச்சு. அதையெல்லாம் விட்டு போட்டு நீ ஆயிரம் கதை சொல்லி சுற்றி முற்றி ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிற நீ.
இப்போ என்ன தாண்டி பண்ணணுங்கிற?
சொல்லு, என்ன பண்ணணும்?
என்ன என்னங்கிற நானு அங்க விடு பார்க்கலாம், இங்க விடு பார்க்கலாம்.
என்ன பண்ணணும்? ஓங்கி விட்டேன்னு வச்சுக்க, இப்படி இந்த இப்படி திரும்பி பக்கம் தலை
ஆ திரும்ப நான் திருப்பி நான் அடிச்சேன்னு வச்சுக்கோ, ஒரு அடி நீ பத்து அடிச்ச நான் ஒரு அடி கூட அடிக்க மாட்டேனா நானு?
சும்மா எப்போ பார்த்தா வீட்டில் வந்து வீட்டுக்கு வந்தாலே ஒரு தொல்லை.
தொல் அதுதான் இந்த இந்த தொல்லை தான் உனக்கு தொல்லையாக தான் இருக்கும், உனக்கு தொல்லையாக தான் இருக்கும், உனக்கு நான் தொல்லையாக தான் இருக்கும், தொல்லையாத்தான்டா இருக்கும் உனக்கு.
என்னதான் பண்ண என்னதான் பண்ண என்னால் உசுறு போகுது, உன்னால் பாதி உசுறு போயிடுச்சு.
சீரியஸா என்ன நீ வந்து சீரியஸா பேச கிடையாது, நீ அப்படியே ஒரு புன்னகையோடு அந்த முகத்துல தெரியுது.
பேசி பேசி என்னை கொன்றாத. இங்க வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது ஒருத்தனுக்கு, உனக்கு புன்னகையா வந்து ஜொலிக்குதா?
என்ன வயிறு எரி வயிறோட எரியல உனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ,
அப்படியே மனசுக்குள்ள பெட்டர் மாஸ் லைட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சிட்டு அந்த மாதிரி அந்த ஒரு புன்னகையில நீ பேசுற.
நிஜமா எனக்கு கடுப்பேற்றிட்டு இருக்கிற ஓவர் டென்ஷன் ஆயிடுச்சு. கம்முன்னு இருந்துரு,
என்ன ஓவர் டென்ஷன் ஆயிருச்சு? இப்ப என்ன பண்ணுவ நீ? என்னத்தை புடிங்கிற போற நான் கேக்குறேன்.
வேண்டாம், வார்த்தை விடாத, நடக்கிறதால ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு போயிரு அங்கிட்ட.
ஏ என்ன ஒழுங்கு மாதிரியா எந்திரிச்சு போ எந்திரிச்சு போன்ட்டு கிடக்குற. எந்திரிச்சு நான் எங்க ஒரு நான்லாம் போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
ஓடினா ஓர கையெல்லாம் உடச்சு விட்டுருவாங்க, உடச்சு விட்டுரும் பார்த்துக்க.
எதுக்கு கையோ உனக்குன்னு
பின்ன சும்மா ஒரு சும்மா சிவனேன்னு வந்து உட்காந்தவன அதை பண்ணு இதை பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு வா இதை வந்துடு. ஆ, தேவையில்லாத பேசிட்டு போட்டான்.
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணா பண்ணுவியா?
எந்திரிச்சு போதில்ல
எந்திரிச்சு எங்க போறது?
மனசும்
சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் பாதி பலம். சக்கல கல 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 கல. பிராங்க் மாமா, பிராங்க் அங்க பாரு.
அப்ப பிராங்கா தான் சொன்னியா? இல்ல ஐயா,
அது கூட எப்படி கேக்குறவ?
இல்ல
அது ஒரு சந்தோஷத்துல கேக்குறாங்க பாருங்க மக்களே, பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல, ஐயோ அப்படி இல்ல அப்படி இல்ல.
இவனோட சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
அதாவது பிராங்க்னு சொன்னே ஓகே டக்குன்னு சந்தோஷம் வந்துச்சு. ஆனா இருந்தாலும் பிராங்கா அப்படின்னு ஒரு சின்ன வருத்தமும் வந்துச்சு. அதனால மனசாட்சி உள்ள மனசுக்குள்ள பேச நினைச்சிட்டு வெளியே வாயா பேசிட்டேன்.
அப்போ பாத்துக்கங்க இவன் மனசுல என்ன இருக்கு, நீ ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு.
இல்ல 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 அப்படியெல்லாம் என்கிட்ட நிஜமா அப்படியெல்லாம் அந்த ஐடியாவே கிடையாது. இவன் சொன்னதுக்காக அது விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இப்போ பிராங்காவே இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வாழ்க்கையில வந்து அந்த மாதிரி ஐடியாலாம் எனக்கு கிடையவே கிடையாது. அதாவது இப்போ ஒரு உண்மையை சொல்றேன், அது வந்து சரோவுக்கே இப்பதான் அந்த விஷயம் தெரியும். இந்த வீடியோ போல அந்த உண்மையை சொல்லிடுறேன்.
என்ன விஷயம் சொல்லு.
அதாவது கல்யாணம் பண்ணிட்டேன் சரோவை, ஓகேவா? இதுக்கு மேல கல்யாணம் பண்ற ஐடியா எனக்கு கிடையாது. அதாவது சரோ தான் கடைசி வரைக்கும். சரோ இருந்தாலும் இல்லைனாலும் யார் அதெல்லாம் எனக்கு எனக்கு கல்யாணங்கிறதே வெறுத்துட்டேன்.
ஏன்டா கல்யாணம் பண்ணேன்னு ஆயிடுச்சு.
எது என்னது கல்யாணமா வெறுத்துட்டியா நீ?
அதனால இனி ஒரு கல்யாணத்தை பத்தி, ஆமா, அதனால வந்து அதனால வந்து இனிமேல் கல்யாணம் பண்ற ஐடியாவே கிடையாது.
உனக்கு உன்னை நான் என்ன கொடுமைப்படுத்துறேன்?
எனக்கு தெரிஞ்சவன் ரொம்ப க்ளோஸ், என் பேச்ச கேட்கறவன் எவனாச்சும் என்கிட்ட அதாவது பர்சனலாக அட்வைஸ் கேட்டானா தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் என்னை பொறுத்தளவுக்கு.
இவன் சொல்றத நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க.
இல்லை, அதுதான் உண்மை. அதனால வந்து இன்னொரு ஐடியாலாம் கிடையவே கிடையாது. ஏதோ சொன்னதுக்காக நான் சொன்னேன். ஆனால் என் மனசுல வேற யாரும் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல. ஏன்னா அதுதான் உண்மை.
சரி ஓகே, ஓவரா அறுக்காத, அதுலயே அறுத்துட்ட.
இப்போது அதனால வந்து நான் வந்து நல்லவன் நான் சொல்ல விரும்பல, ஆனால் நான் நல்லவன் தான்.
சரி விடு விடு விடு, நீ உத்தமம் தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
சரிங்களா?
என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த prank மொக்கையாக தான் போயிடுச்சோன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து ப்ராங்க்ல வந்து அந்த கோபம் அந்த அது வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது எங்களுக்கு.
அதுதான் பிரச்சனையே.
ப்ராங்க்ல சீரியஸாக போக முடியல. ஸோ எப்படி இருக்குன்னு இந்த prank அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஆனால் சத்தியமாக இது prank வீடியோவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ உங்களுக்கு ஒரு வீடியோ மாதிரி தெரியும், அவ்வளோதான். அதை நீங்களா prank வீடியோவாக நினச்சி பார்த்துக்குங்க.
சீரியஸாக போகலான்னா சீரியஸாக வர மாட்டேங்குது.
செட் ஆகலை,
ஸோ வந்து நீங்கள் இதை சீரியஸாக பார்த்தீங்கன்னா சீரியஸாக இருக்கும், காமெடியாக பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம் இதோட.
முடிச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து என்ன ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.